Hello friends, welcome back to our channel.
Come back to our channel. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே காமிங்க எங்கே வந்திருக்கோன்ட்டு.
நாங்கள் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து நம்ம வீராணம் ஏரிக்கு மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். அதான் ரூட் வந்து பொழுதுபோக்கு
நம்ம வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா வீராணம் ஏரிக்கு வந்திருக்கோம்.
வீராணம் ஏரி நம்ம வந்து தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய ஏரி. நம்ம சோழர்கள் வந்து தோண்டின ஏரி இது.
சரி, வீட்டில் இருக்க போர் அடிச்சுதா, இன்னைக்கு வந்து நம்ம போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். ஏன்னா ரொம்ப சூப்பர். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரமாகவும் இந்த பக்கம் ஃபுல்லாக ஏரி. இது இங்கேருந்து தான் வந்து வீராணம் ஏரியா ஸ்டார்டிங். எங்கள் ஏரியா தான் அறந்தாங்கின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்படியே காட்டு. ஓகே, இங்கே இங்கேருந்து தான் வந்து வீராணம் ஏரியா வந்து ஸ்டார்டிங். இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி இந்த இடத்துல கம்மியாக இருக்குது, ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. நம்ம இந்த திருச்சினாபுரம் காட்டுமன்னார்கோயில் கருணாநிதி சைடெலாம் போய் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம தண்ணியாக இருக்கும். நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பது அடிக்கு மேலே இல்லை, நாற்பது அடிக்கு மேலே.
ம்
இது வந்து நம்ம சோழர்கள் தோண்டின ஏரி. அது இல்லாமல் இது வந்து மிஷின்லாம் வச்சு எதுவுமே நம்ம வந்து தோண்டலை. அப்போவே வந்து இது ஆளுங்க நம்ம சோழர்கள் ஆண்ட ஆண்ட காலத்தில் வந்து நம்ம யார் தொழிலாளர்கள்லாம் இருப்பாங்கல்ல, நம்ம காவலர்களை மட்டுமே வச்சு நம்மளால் மட்டுமே வச்சு தோண்டின ஏரி இது.
ஆமாம்,
இல்லை, இப்போ ஓரளவுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. மீன் தூண்டில் முள்ளெலாம் வெட்டிட்டு வந்து நண்டு நத்தெல்லாம் பிடிக்கலாம் வந்தால், ஆனால் காலை நேரத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வெயில் டைம் ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமாம், நம்ம மீன் தூண்டில் வச்சு நம்ம மீன் தான் பிடிக்க போகிறோம். தூண்டில் முள் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து மீன் பிடிக்கலாம்.
ஆ,
மீன் பிடிக்கலாமா? இவனை வந்து நாங்கள் ஒரு ஆள்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நீ சேல்ஸ் பண்ணி இவங்க வீட்டுக்கே தெரியாமல் இவனை விற்றுட்டு வீட்டுக்கே தெரியாமல் இவனை விற்றுட்டு நம்ம போக வேண்டியதான்.
அவனை இந்த ஏரியில தள்ளி விட்டு வரலான்ட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம்.
இங்கே
சிட்டா, உன்னை இன்னைக்கு அந்த ஏரியிலேயே தள்ளிட்டு போறேன் இருந்தாங்க.
இந்தா.
நான் அவனை தள்ளிட்டேன்னா நீ எப்படி வீட்டுக்கு போவ?
என்ன பண்ண போறா?
இப்போ வந்து நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த தூண்டில் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க இருக்கு?
தூண்டிமுள் நரம்பு நரம்பு
இது வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த தூண்டில் ரெடி பண்றதுக்காக நாங்க என்ன சொல்லுவாங்க அதை, தூண்டில் நரம்பு.
தூண்டில் நரம்பு அதானே அந்த நடிகை.
அதான் இது இருக்குது. இது வந்து நாங்கள் இந்த கழி இங்கே வந்து ஒடிச்சிட்டு வந்தோம். ஒடிச்சிட்டு வந்துட்டு தூண்டில் முள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த குச்சாட்டி தான் நாங்கள் வந்து தூண்டில் முள் ரெடி பண்ண போகிறோம். செம்ம ஃபன்னாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தோம் குட்டி குட்டியாக மீன்லாம் தெரியுது.
தண்ணி வந்து ஓரளவுக்கு இந்த இடம் ட்ரையாக இருக்குது. அதனால் வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நம்ம வந்து போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா அங்கே இறங்கி வந்து உள்ளே இறங்கி போகிற அளவுக்கு இடம் இருக்குது. இங்கே வந்து தண்ணி ட்ரை ஆனதுனால அந்த பக்கம் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், மீன் அந்த இடத்துல பிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. சரிங்களா, வாங்க போகலாம். நம்ம வந்து இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நம்ம ஆப்போசிட் அப்படியே வந்திருக்கோம்.
இந்த இடம் ஓரளவுக்கு ஓகே தான் நினைக்கிறேன். இந்த இந்த துறை வழியாக போயிட்டு நம்ம இங்கே நின்று நம்ம மீன் பிடிக்கலாம். இந்த நாக்குப்பூச்சி வந்து பிடிப்பாங்க. நாக்குப்பூச்சி வச்சு தூண்டில மாட்டி தான் வந்து மீன் பிடிப்பாங்க. நம்ம வந்து அந்த ஆப்போசிட்டில் நின்னோம். அந்த படித்துறை கிட்ட அந்த பக்கம் அந்த பக்கமாக நின்று இருந்தோம். இப்போ இங்கே வந்துட்டு ஆப்போசிட் வந்துட்டோம். இங்கே தான் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்ம வீராணி தொடக்கம் இங்கே பாருங்கள். இந்த டோனிங்லேருந்து தான் ஸ்டார்டிங்கு. அது வரைக்கும் போவோம். அது அப்படியே தாண்டி அந்த திருச்சனாபுரம் நம்ம சேத்துத்தோப்பு வரைக்குமே போவோம் இந்த வீராணி. இது இந்த இடம் தான் நாங்கள் இருக்கிற இடம் தான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நம்ம அந்த துறையில் போயிட்டு மண்புழுலாம் பிடிச்சிட்டு மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம்.
நான் கீழே போறேன், நான் கீழே போறேன், கீழே கீழே போறேன், நான் கீழே தான் போறேன்.
நீ எங்கடா போகிற? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மீன் பிடிக்க போகலாம். அவங்க எல்லாம் கீழே போயிட்டாங்க கீழே போயிட்டாங்க. நம்ம அப்படியே போயிட்டு நம்ம அந்த மீன் பிடிக்க இந்த தூண்டில் முள்ள மாட்டுறதுக்கு வந்து அந்த மண்புழு தேவைப்படும்ல, அது வந்து நம்ம எடுத்து தோண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம போய் கீழே போகலாம். நல்லா கல் தான் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம கொஞ்சம் சேஃபாக போகணும். இழுத்து விட்டுடுச்சுன்னா அவ்வளோ அடிபட்டுரும். பார்த்தீங்களா கர்ணம் கிடக்குது பார்த்தீங்களா ஓடம். இதெல்லாம் மீன் பிடிக்கிறது வந்து காலையிலே வந்து எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மீன் பிடிச்சிட்டு இங்கே வந்து நம்ம இந்த மார்க்கெட்டு நம்ம கடையில் போய் கொடுத்துட்டு அங்கே வந்து சேல்ஸ் பண்ணி அமௌண்ட் அதுக்கு தேவையான அந்த அமௌண்ட்டை வாங்கிப்பாங்க அவங்க. அந்த இடையில இருக்கிற பனை மரம் வந்து சுற்றி நல்லா இருக்குல்ல.
எதுக்குடா லப்பர்லாம்?
என்னடா
எதுக்கு லப்பர்? கட்டி போடவா?
இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மணல் தான். என்னடா புழு.
நான் ரெடிக்கா வர்றவா அண்ணன்
அந்த பனைமரம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. அது நடுவில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் வந்து மூணு மூணு தூண்டில் ரெடி பண்ண போகிறோம். இல்லை முதல் தூண்டில் வந்து தம்பி ரெடி பண்ணிகிட்ருக்கான்.
மீன் ஃபர்ஸ்ட் தூண்டில செஞ்சுட்டு நான் நான் தான் மீன் பிடிக்கணும்.
அங்கே ஆழமாக இருக்க, ஆழத்துக்கு போயிடாத. அங்கே அந்த தம்பி போயிட்டு இருக்க இடம்லாம் வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்குது.
என்ன வயிற்று போய் பிடிக்கிறப்பா.
அந்த தம்பி வந்து வீட்டிலே பிடிச்சிட்டு வாடான்னா இங்கே வந்து தோண்டிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டான். இது இந்த இடத்துலலாம் தோண்டுங்க, பக்கத்துலேயே கிடைக்குன்னு சொல்கிறான். தோண்டி பார்ப்போம் கிடைக்குதா இல்லையன்ட்டு. இங்கே தோண்டடா, இங்கே கிடைக்குங்கிறான். தோண்டி பார்ப்போம். என்ன பண்ண போகிற?
அதான் எங்க அண்ணன்.
மொதல் தூண்டி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து
அக்கா நாக்கு பூச்சிங்கெல்லாம் எப்படிக்கா இருக்கும்?
இழுத்துட்டான்.
தூண்டில் ரெடி ஆயிடுச்சு போல.
தூண்டில் ரெடி ஆயிடுச்சு. ஆ ரெடி ஆயிடுச்சு. இது இதில் வந்து நம்ம இந்த புழுவும் அந்த நாக்கு பூச்சின்னு சொல்லுவாங்கல்ல
ஆ மீன் இருக்கா?
சொல்ல, அது வந்து இந்த முள் தெரியாத அளவுக்கு போட்டால் தான் வந்து இது வேறு ஏதோ புழுன்னு அடிச்சு கடிக்கும்.
ஆ ஆமாம், ஏமாந்துடும், ஏமாந்து வந்துடும் தூண்டில்ல.
ஏமாறப்ப நம்ம தூண்டில் போட்டேன்
ம்
இது யூஸ் பண்ணும்போது பார்த்து பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது.
ம் ம்
ஃபர்ஸ்ட் டைம் எங்க அக்கா பிடிக்க போறாங்க மீன்.
அடிச்சுன்னா அடி பிடிச்சிட்டு வந்துடும்.
மீன் எங்க இருக்குங்க மீன்?
இதோ அதுக்குள்ள கிடந்தது.
அழகா தெரியுது. நீ
இதா ஓடுது பாருங்க, இதோ ஓடுது பாருங்க.
இந்த குட்டி குட்டி இதுவா? வந்ததுக்கு ஒரு நத்தை, சின்ன நத்தை, ஊமச்சின்னு சொல்லுவாங்க.
ஒரு ஊமச்சி கிடைச்சிருக்கு.
இது வந்து இது கிடச்சிருக்கு
புழு என்ன புழு நத்தையே எடுத்துட்டோம்.
உயிரோட. காமி, இந்த மண்புழுவை வந்து இந்த கொக்கியில் மாட்டி நாங்கள் மீன் பிடிப்போம்.
ஆ இதையும் காட்டுறியா?
ம் காமி காமி, இந்த தூண்டில்ல வந்து இது எப்படி
போத்துட்டா காட்டுறியா?
கக்கூஸ்
இந்த நாக்கு பூச்சி இதில் போட்டு இப்படியே வருமா இது?
மண்ணு புழு, மண்புழு.
அவ்வளோதான்.
வாங்க நம்ம மீன் பிடிக்கிறத பார்க்கலாம் எப்படின்ட்டு.
மீனே கல்ல எங்க இருந்து பிடிக்கிறது? அங்க போங்க, பார்த்து காலை வைங்க.
அதில் குட்டி மீன் எடுத்து போடு, அப்போ தான் பெருசு வரும்.
ஐயா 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 ஐயா.
அந்த டப்பாவில் போட்டு வை இந்த நத்தைய.
என்னது காட்டு காட்டு.
இதெல்லாம் வெறும் ஓடு, ஒன்றே ஒன்று தான் உயிரோட பிடிச்சிருக்கோம். இதெல்லாம் வெறும் ஓடு.
இது வந்து நத்தை ஓடாது,
ஆ சின்னது இந்த ஊமச்சின்னு சொல்லுவாங்கல்ல,
ஊமச்சின்னு சொல்லுவாங்கல்ல அந்த இது. இஷ்டமாடே. இது என்னது?
அது என்னன்னு தெரியல.
சிப்பின்னு சொல்லுவாங்களா அதா?
ஆ
அதில் ஒன்றுமே இல்லை, எம்டி. கேட்டு வெறும் ஓடு தான் இருக்குது.
வெறும் ஓடு தான் கிடக்குது.
அது காலையிலே வந்தால் தான் வந்து அதை எடுக்கலாம்.
ம்
எல்லாம் டைம் ஆயிடுச்சுல. எப்படி கடல் மாதிரி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து இந்த இது இந்த டேர்னிங் தான் ஃபுல்லாகவே தெரியுது. இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த லாங்கெல்லாம் போயிட்டுனா நம்ம கடல் எப்படி கண்ணு கட்டும் தூரிக்க வெறும் தண்ணி மட்டுமே தெரியுமோ அதேமாரி தான் தெரியுமா அந்த டேர்னிங்லாம் போயிட்டோம்னானுவாங்க. அதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டருக்கு வந்து இடையில மரமே இருக்காது. அகலமும் சரி இங்கேயும் சரி ஒரு கடல் மாதிரி தான் வந்து தெரியுது. இது வந்து சுற்றுலாத்தலமாக அறிவிக்க போகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வருஷத்தில் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே இருந்த? அதே.
அவங்க அங்கே தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் வருமான்னு பார்த்துட்டு நாங்கள் அதுக்குள்ளே இங்கே ஒரு தோணி இருந்தது, அந்த தோணியில் போயிட்டு ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து உட்காந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், மேடம் வந்து ஒரு மூட்டை மீனை பிடிச்சிட்டு வெற்றிகரமாக கீழே இறங்குறாங்க. இது உள்ளே வந்து மீன் செத்து கிடக்குது அதிகமாக. அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது குச்சி வர இது அது தண்ணியில் வச்சுட்டு போகிற பாவம் அவங்களுக்கு.
குட்டி மீன் இப்ப போச்சு. அக்கா வாங்கக்கா, என் ஷாலை போட்டு அதுல பிடிச்சி மீன்.
புடி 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 போங்க போங்க. நல்ல ஐடியா. அதெல்லாம் என்ன ஆகுது
ரொம்ப ஆழத்துக்கு போனா அங்கெல்லாம் போகலாம்.
பண்ணி அதை கொத்தி இழுக்கும், அதை அப்படியே தக்க ஆடும். அப்போ தான் போடணும்.
நாங்கள் ஒரு வழியாக மீன் பிடிச்சி முடிச்சிட்டோம். இந்த துறையில் வந்து கொஞ்சம் மீன் தான் கிடச்சிது. நாங்கள் அடுத்த துறைக்கு போகிறோம். அங்கே கொஞ்சம் ஆழமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பாய்.
அங்கே போயிட்டு.